ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 6 தயிர் 2 2 கனத்துயர் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இறை இசையில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 2 தயிர். முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் மற்றும் தெய்வ யானையின் சிறப்பியல்புகள். மேலும் வள்ளியை நாடிச் சென்று அவளுக்கு தன்னை தந்து கடிமணம் புரிந்து கொண்டது. துயர் குன்றையும் இணைத்துள கும்பகலசத்தையும் விஞ்சிய தனத்திசை மங்கை கொள் காதலன் நான் முகநாடமுதே கமழ்ந்த குங்கும நரந்தமும் திமிர்கரும்பெனும் சொலை இயம்பு குஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தொழுபாதா.
இறை அருட்செல்வர் திரு பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளிய தயிர் பாகம் 2:2 கனத்துயர் என்ற பாடலின் விளக்க உரை. கனத்து உயர் குறையும் இணையத்துள பொருந்தி ஒதுங்கிய மலைகளும் இரண்டாக உள்ள கும்ப கலசத்தையும் மிஞ்சிய தனத்து இசை மங்கை கொள் தனங்கள் உடைய இசையில் வல்லவளான கலைமகளின் காதலன் நான்முகன் நாடமுதே நாயகனாம் பிரம்மன் தேடும் அமுதம் போன்றவனே. கமழ்ந்த குங்கும நரந்திமிர் மனம் பரப்பும் குங்குமமும் கஸ்தூரியும் பூசி கரும்பு என்னும் சொல்லை இயம்பு ஏ கரும்பின் சுவை போன்ற இனிய வார்த்தைகளை கூறும் குறிஞ்சி காவலனே குகனே பரனே தேவயானியின் கணவனே குகன் கடவுளே அமரர் தொழுப்பாதா தேவர்கள் பணியும் திருவடிகளை உடையவனே என்ற அரிய அர்த்தமுள்ள கருத்துக்களை சொன்ன திரு பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க ஓங்குக என்று சொல்லி மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.